எங்கள் அப்பாவுக்குன்னு நான் எதுவுமே செய்யலை, நான் பிறந்ததே வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஹாய் மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? எல்லோரும் நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எங்கள் அப்பா பற்றி தான் பார்க்க போகிறீங்க. என்ன உங்கள் அப்பா பற்றி புதுசாக சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ அதை பற்றி தான் இப்போ சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஸோ நான் இப்போ இருக்கிற அப்பா இல்லை, அப்பா பார்த்தீங்கன்னா இறந்துட்டாரு. ஸோ காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அவரோட ஞாபகம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து அதிகமாகவே இருக்குது. ஏனே புரியல. ஸோ எதுக்காக ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அஞ்சு மணிக்கு ஏஞ்சேன். இன்னைக்கு அஞ்சு மணிக்கு ஏஞ்சதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு வந்து இறந்தப்போ வந்து நம்ம இருந்தோம் அந்த இடத்துல. ஸோ அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது, அது பண்ணுறது, இது பண்ணுறதெல்லாம் நம்ம கண்ணால் பார்த்தோம். ஸோ அப்படியே ரியலாகவே வந்து எனக்கு அப்படியே தெரிஞ்ச மாரியே ரியலாக நடந்தால் எப்படி இருக்கும், எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ ரியலாக நடந்தால் எப்படி இருக்கும், ரியலாக பார்த்தா எப்படி இருக்குமோ அதே போலேயே மறுபடியும் எனக்கு கனவுலேயே வந்துடுது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா மேலே எனக்கு ரொம்ப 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 பாசம். எங்கள் அப்பானா எங்கள் அம்மாவோட எங்கள் அப்பாவை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னாக்கா சில பிரச்சனையால், சில ஒரு இதுவால் பார்த்தீங்கன்னா நான் விவாவை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு என்ன பிடிக்காதே போயிடுச்சு. அப்பாவுக்கு பிடிக்காத போயிடுச்சுன்றதோட அப்பா வந்து தெரிஞ்சு கொஞ்சம் பேசிட்டு தான் இருந்தார். சில ஜன்மங்களால் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவை என்னிடந்து வந்து பிரிச்சுட்டாங்க. இப்போல்லாம் அதை நினச்சினா உண்மையாகவே எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. இந்த வீடியோ நிறைய பேர் பார்ப்பாங்க, பார்த்து அவங்க என்ன நினச்சாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களுக்கு எப்படி பொண்ணாக பையனாக பெற்றாங்களோ அதே போல் தான் எனக்கும் பெற்றாங்க. ஸோ எனக்கும் ஒரு அப்பா இல்லை, எனக்கும் ஒரு ஃபீல் இருக்கும்ல மனசில். அதை போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த போஸ்ட்மேன் பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவோட ஃபீல் காலையில் எனக்கு வந்தது. அதை வந்து சரி எனக்குள்ளே வச்சுக்க வேணாம், ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட நான் இதை ஷேர் பண்ணுறேன். சின்ன வயசில் வந்து என்னை எப்போ பார்த்தாலும் அடிப்பார், செம்ம அடி அடிச்சிட்டே இருப்பார். அடியாக தான் என் வாழ்க்கையாகவே இருந்தது. என்னை மட்டும்தான் எங்கள் அப்பா போட்டு அடிப்பார். அப்புறமா என் தம்பி தங்கச்சியெல்லாம் அவ்வளோ இதை பண்ண மாட்டார். அம்மாலாம் வந்து கண்டுக்க மாட்டாங்க. வரட்டும் வரட்டும் இரு, உன்னை சொல்கிறேன் இரு, அப்பா வரட்டும் இரு சொல்கிறேன் அப்படின்வாரு. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, எதனா சின்ன சின்ன தப்பு செஞ்சாலுமே சரி, நான் பெரிய புள்ள ஆகி ஏஜ் அட்டன் அட்டன் பண்ணி கூட எங்கள் அப்பா அடிச்சிட்டு இருந்தார். யாருன்னா எதனா சொன்னார்னா என்னை போட்டு டப்பால் டப்பால்னு அடிச்சிருவார். அவருக்கு வேலையே அதை தான். அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா அதை வச்சு நான் நல்லா வாய் பேசிடுவேன், எதுக்கு என்ன அடிக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே நான் கொஞ்சம் நல்லா வாய் நல்லாவே திட்டி விடுவேன். ஒரு ரெண்டு சண்டை கூட போட்டுருவேன், எதுக்கு என்ன அடிக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடிப்பீங்க அப்படின்னு கேட்பேன். சில டைம் எங்கள் அப்பாண்ட பேசாத போயிடும், சி எங்கள் அப்பா எங்கே இருந்தாலும் பாவம் பேசாமல் இருக்கிறோமே அப்படின்னு கொஞ்சம் தோணும். அப்போ கூட நான் தனியாக இருக்கும்போது கூட எதனா தேவைன்னா வருவார் போவார். அப்புறம் ஒரு பத்து வருஷம் கேப்பில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவை என்னை பார்க்க முடியாத போயிட்டார். அவரும் என்னை பார்க்கறதே இல்லை, நானும் அவரை பார்க்க முடியாமல் போயிட்டேன். அது சில ஜன்மங்க பார்த்தீங்கன்னாக்கா, உன் பொண்ணாண்ட போய் நீ பேசக்கூடாது, உன் பொண்ணு தான் வந்து மதம் வந்து மாறிட்டாளே, நீ எதுக்கு பேசுகிற அப்படின்ற மாரி சில ஜன்மங்க அப்பாவுக்கு மனசு கஷ்டப்படுத்தவோ அப்பா வந்து என்கிட்ட வராதையே போயிட்டாரு. இப்போ வந்து காலையிலே பார்த்தீங்கன்னாக்கா, உண்மையாகவே நான் இப்போ சாப்பிட கூட இல்லை. எனக்கு அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னாக்கா அவரை போ அவரோட போஸ்ட்மேன் பண்ணுறதுக்கு எடுத்துன்னு போகிறது, அப்புறமா வந்து நான் எங்கள் எதிர்லேயே இது பண்ணுறது, அதெல்லாம் வந்து தாங்க முடியாத ஒரு இதுவாக இருக்குது. யார் எப்படி வேணாலும் நினைக்கலாம். அதான் அதை நம்ம நினைக்கும் போது பார்த்திங்கன்னா மனசு உண்மையாகவே ரொம்ப வேதனையாக இருக்குது. அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது நம்மளை பெற்று அவர் ஆளாக்கி எல்லாமே நமக்காக செஞ்சு நம்ம கண் எதிர்லேயே நம்ம பெட்ஷீட் வாங்கி அப்பாவை போக்குறாங்களே அப்படின்னும் போது உண்மையாகவே ரொம்ப காலையிலேருந்து காலையில் வீவா கூட சொல்லிட்டு போகிறார், அவர்லாம் திருப்பி வரமாட்டார் ஆனால் அவ்வளோதான் போயிட்டாரு, இதை பற்றி நீ நினச்சி என்ன பண்ண போகிற, மறுபடியும் வரவா போகிறாரு ஒரு வாட்டி தான், அவ்வளோதான், நீ இதை நினச்சி உனக்கே ஏற்கனவே பிபி இருக்குது, நீ எதுக்கு இது பண்ணுற? உண்மையாகவே அவரை பொதிச்சிருக்கிறாங்களே அந்த இடத்துல புனி புனிதமான இடம்னே சொல்லலாம். அவர் இருக்கிற இடத்தாண்ட கூட நான் போயிட்டு கேட்டாக்கா ஆள் வந்து அங்கே லேடிஸ் எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ முஸ்லீம்லலாம் வந்து லேடிஸ் வந்து அந்த இடத்துல அலோவ் பண்ண மாட்டாங்க. நான் போய் நின்று கெஞ்சி கூட கேட்டேன், ஒரு தடவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட மாட்டேன்ட்டாங்க. அங்கே இருக்க மாட்டார் அவர். இருந்தாலும் நமக்கு ஒரு இது, ஏன்னா நம்மளோட டைம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் மறுபடியும் எடுத்துன்னு வந்து ஒரு ஆளை நம்ம அந்த இடத்துல வைப்பாங்க. இருந்தாலும் நமக்கு மனசு கேட்கல, சரி போய் பார்த்துட்டு வரலான்னு வந்து ஒரு காலையிலேருந்து எனக்கு ஒரு மைண்டாகவே இருக்குது. ஏன்னா ஏற்கனவே போய் நம்ம கேட்கும்போதே விட மாட்டேன்றாங்க. இப்போ போய் புதுசாக கேட்டால் விடவா போகிறாங்க, வேணாம் அவருக்காக நீ வேணும்னா உட்காந்து ப்ரேயர் பண்ணு, அவர் மறுபடியும் வர போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். காலையிலேருந்து உண்மையாகவே எனக்கு ஒரு மாதிரியாகவே இருக்குது. அப்படியே எங்கள் அப்பா வந்து கண்ணில் நிற்கும் போது நான் இப்போ என்ன இது பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் உயிராக இருக்கும்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போய் நான் பார்த்துட்டு வரலாம், அவர்கிட்ட பேசிட்டு வரலாம், நம்ம சின்ன சின்ன தப்பு செஞ்சாலும் வந்து மன்னிப்பு கேட்டு வரலாம், அப்பா நான் எதனா தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்கப்பா, என்ன என்கிட்ட ஏன்ப்பா பேச மாட்டேன்றீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறதுக்கு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் வீட்டுக்காரனெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். அவருக்கு லுங்கியெல்லாம் எடுத்து கொடுப்பா, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பொங்கல் அன்னைக்கு சொல்லிட்டு உக்காந்துட்டு இருக்கிறேன். அவங்க வந்து டூரிஸ்ட் போகும்போது தான் அங்கே அந்த மாரி ஆயிடுச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்பாவுக்கு. ஆனால் எனக்கு தெரியாது இந்த மாரி ஆகும்னு சொல்லிட்டு. சரி அவங்க போயிருக்கிறாங்களான்றது வந்து அப்புறமாமேட்டு தான் எனக்கு ஃபோன் வந்துட்ட பிறகு தான் இந்த மாரி போயிருக்கிற இடத்துக்கு தெரிஞ்சிச்சு. சரி போகலாம்ப்பா அப்படின்னு ஈவினிங் அந்த பொங்கல் அன்னைக்கு ஈவினிங்க்கு சரவணா கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் சொல்லிட்டு இருந்தாங்க. கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லும் போ உக்காந்துட்டு நான் எறா க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். அவர் சொல்லிட்டு இருக்கிறார், திடீர்னு இந்த மாரி ஃபோன் வருது, இந்தமாரி வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் என்கிட்ட ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு என் வீட்டுக்காரர் சொல்லலை. ஒரு இடத்துக்கு போகலாம் வா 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 வான்னு கூட்டிகிட்டு போய் தான் பாதி இடத்துல தான் சொன்னார். ஏன்னா எனக்கு ப்ரெஷர் இருக்குது, அப்படியே மயக்கம் அடித்து விழுந்துருவேன், இல்லை ஹெவியாக ஆயிரும் எனக்கு.
ஏற்கனவே டாக்டர் வந்து சொல்லியிருக்கிறார், நிறைய ஓவர் ப்ரெஷர் இருக்குது, இரநூத்தி நாற்பது பிபி எனக்கு இருக்குது, வேறு யாருன்னா இருந்தால் கை காலே விழுந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னார். அந்த டேப்லெட்டும் நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன், இப்போதைக்கு கொஞ்சம் நிப்பாட்டி இருக்கிறேன் நான், அதனால சொல்லலை. அங்கே போயிட்டு தான் வந்து இவர் சொன்னார், இந்தமாரி அப்பாவுக்கு ஹாஸ்பிட்டல் எப்படின்னா எனக்கு உண்மையாகவே அவரோட அருமை தெரியாதையே போயிடுச்சு, அப்பாவோட அருமையே தெரியாத போயிடுச்சு. பாசம் இருக்கும், எங்கள் அப்பா இருக்கிறாருன்னா எங்கள் அப்பாவை யாருன்னா சொல்லிட்டாங்கன்னா அப்பயே எனக்கு பயங்கர கோவம் வந்துடும், எங்கள் அப்பாவை நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இல்லாதனால அந்த கவலை எனக்கு தெரியுது. போய் பார்த்துருக்கலாமே, பேசியிருக்கலாமே நம்ம அப்பாண்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு கவலையாகுது. இப்போ நான் வச்சுக்கிட்ட மனசில் அப்படியே இது பண்ணிட்டு இருக்கிறது ஷேர் பண்ணிடலாம், அதனால் வந்து சொல்கிறேன். இது எதுக்காகன்னு சொன்னால், தயவு செஞ்சு வந்து உங்களுக்கு அப்பா உண்மையாகவே வந்து அப்பா அம்மாவை வந்து கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக பாருங்கள். இப்போ கூட நான் வீவா வீட்டிலேருந்து பிரிஞ்சு நாங்கள் சண்டை போட்டுன்னு வந்திருக்கிறதுக்கு காரணம் அவங்க எங்களை ரொம்ப புண்படுத்தினான்றதுனால தான் வந்தேன். ஆனாலும் நான் சொல்லியிருக்கிறேன் என் வீட்டுக்காரனை, எப்போ இருந்தாலும் உங்கள் அம்மா அப்பா நம்ம என்னால் உனக்கு சண்டை இல்லை, கண்டிப்பாக நீ போய் அவங்கள பார்க்கணும், அவங்களுக்கு நீ எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன். அது ஒரு நாள் கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். எனக்கு அவ்வளோ கவலையாகுது, எங்கள் அப்பா வந்து நான் மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஒரு ஒரு டைம் உட்காரும்போது கூட அவருக்கு அவரோட கவலை பார்த்தீங்கன்னா எனக்கு வருது. ஏன்னா இவ்வளோ வருஷமாக எனக்கு தெரியல, இப்போ தெரியலன்றதோட வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ வருஷமாக எனக்கு அவரோட பாசம் உண்மையாகவே எனக்கு தெரியாதே போயிடுச்சு. இப்போ வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ அதோட அருமை எனக்கு புரியுது. அப்பா நான் எவ்வளோ பெரிய விஷயம் வந்து அவர் சொல்கிற பேச்சு கேட்காம நம்ம தப்பு செஞ்சிட்டோமே அப்படின்னு இப்போ நான் உணர்ந்துன்னு இருக்கிறேன். அப்பாவா அது எதுக்காக கண்டுக்கிறாங்க, நம்ம நல்லா இருக்கணும்னு தானே கண்டுக்கிறாங்க. அந்த டைமில் அந்த பேச்சு நம்ம கேட்கலையேன்னு சைலண்ட்டாக இருக்கும்போது நான் அதை அந்த ஒரு பேச்சு வந்து உணர்றேன் நான். கண்டிப்பாக எங்கள் அப்பா இந்த உலகம் விட்டு போனால் கூட எங்களை கூட எல்லாரும் கூட இருப்பார், என் தங்கச்சி தம்பி கூட எல்லாருமே இருப்பார். ஆனாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப யார் இந்த உலகத்தில் பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என் வீட்டுக்காரர், அடுத்தது என் தம்பியை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போத்துலேருந்து அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் தங்கச்சிங்களோட அவனை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவன் என்கிட்ட பேச மாட்டான். ஏன்னா சில கோவம் அவன் அவனுக்கு என் மேலே கோவம், என்ன கோவம்னே தெரியல, அந்த கடவுளுக்கு தான் தெரியும். எதுனா நான் நேரடியாக கேட்டேன்னா நான் நேரடியாகவே கேட்டிருப்பேன். அவன் என்ன நினச்சி கோவப்பட மாட்டான், கோவப்படுறான்னு தெரியல. அவனை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், தம்பியை தான் பிடிக்கும் ரொம்ப. எங்கே இருந்தாலும் அவன் நல்லா இருக்கணும்னு தான் எல்லாராண்டையும் சொல்லுவேன். அவன் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், அவன் தான்.